உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏசன் பாதயமை தாரும். வானோ சம்மரசே தாயேனோ மந்தானை தயவாய் கேளோ. நீரோடும் தமணி கல்லாமல் ஏற்கால துணை தாரோ. மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏசன் பாதயமை தாரும். ஒன்றே கேட்கிறோம் தாயே, ஓசாவான பலன் தாரோ. எங்கேனும் செய்யாமல் காத்து எம்மை சுத்தர்களாய் பேணும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரோ. ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏசன் பாதயமை தாரோ.
அன்பு மக்களே, தாய் திருச்சபைக்காக மரியன்னை வழியாக ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். அன்பு ஆண்டவரே, தாய் திருச்சபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக தந்து அந்த தாயினுடைய பரிந்துரையினால் தாய் திருச்சபை முழுவதையும் நீர் வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் திருத்தந்தையையும் பேராயர்களையும் குருக்களையும் துறவியர்களையும் இறை மக்களையும் இன்னும் அன்னையை நாடி வருகின்ற அனைத்து மக்களையும் நீர் ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த பதினோரு நாட்களும் ஆண்டவரே, பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் வழியாக, வழிபாடுகள் வழியாக அன்னையின் அருளை நாங்கள் நிறைவாக பெற்றுக்கொள்ள நீர்தான் எங்கள் உள்ளங்களை தூண்டி எழுப்பி அருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள்
மன்றாட்டை கேட்டருளும்.
தாய் நாட்டிற்காக, தாய் நாட்டை ஆளுகின்ற, ஆளுகை செய்கின்ற அனைத்து அதிகாரிகளுக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, எங்கள் இந்திய திருநாட்டிற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். திருநாட்டின் மீது நீர் கொண்டிருக்கக்கூடிய பற்றுதலுக்காக, நீர் பொழிந்து கொண்டு வருகின்ற அருளுக்காக, ஆசீருக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தாய் திருநாட்டை ஆளுகின்ற ஆளுநர்கள், அரசு எங்களுடைய அதிகாரிகள் அனைவரையும் ஆண்டவரே நீரே ஆசீர்வதித்தருளும். குறிப்பாக எங்களுக்கு இந்த திருவிழா நல்ல முறையில் நடைபெறுவதற்காக உதவிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அரசு துறை அதிகாரிகளையும் பொறுப்பில் உள்ளவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் நீரே நிறைவாய் ஆசீர்வதித்து நல்லாட்சி எங்கள் நாட்டில் நடைபெறவும் மக்கள் ஒற்றுமையோடும் சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் நிறைவோடும் வாழ வேண்டும் என்றும் இறைவா மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மாதாவே சரணம். மாதா
கன்னி
சரணம்.
Laudamus, Domino confitemus, Aeternam Pater, Omnis Venerate.